வணக்கம் நண்பர்களே. வெண்டைக்காய் மூளைக்கு மட்டும் நல்லது கிடையாதுங்க. நம்மளோட இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல இருந்து கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது வரைக்கும் பல அற்புதங்களை நம்மளோட உடல்ல நடத்தக்கூடியது. ஸோ நம்மளோட ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க வெண்டைக்காய். வளவளப்பான இந்த காயை முறையாக சமைச்சாலே போதுங்க, சுவை அள்ளும். சாம்பார், புளிக்குழம்பு, பொரியல், வறுவல்னு நீங்கள் வெண்டைக்காயில் எது செஞ்சாலும் அது ஹிட்டு தாங்க. ஸோ வெண்டைக்காய் நிறைய பேருக்கு பிடிக்காது. அதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய வளவள கொல கொல தன்மை தாங்க. அந்த வளவளப்பையும் கொல கொலப்பையும் மறந்துட்டு நீங்கள் வெண்டைக்காயை ரசித்து ருசித்து சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த மேஜிக் உங்களோட உடலில் நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் தப்பி தவறி வெண்டைக்காயை இந்த ரெண்டு காய்களோட சேர்த்து எடுத்துக்கவே கூடாது. அது என்ன அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தையும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. ஸோ வயது வித்தியாசம் இல்லாமல் சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பலருக்கும் விருப்பமாக இந்த சுவை மிகுந்த காய் இருக்குது. இதில் நிகரற்ற ஆரோக்கிய நன்மைகள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ அந்த வகையில் வாரத்தில் ஒரு டைம் இல்லைன்னா ரெண்டு டைம் வெண்டைக்காயை நீங்கள் தவறாமல் எடுத்துட்டு வரணும். அதுபோல் வெண்டைக்காயை சாப்பிட்டுட்டு வர்றதால உங்களுக்கு என்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. வெண்டைக்காயில் நிறைஞ்சு இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமான என்சைம்களோட உற்பத்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனால் உங்களோட மல இயக்கம் ஈஸியாக இருக்குங்க. நிறைய பேருக்கு மலக்குடல்ல மல கழிவுகள் தேங்கிக்கிட்டு மலச்சிக்கல் பிரச்சனையை உண்டாகிக்கிட்டு இருக்கும். ஸோ அவங்க வந்து வெண்டைக்காயை முறையாக சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு என்றைக்குமே மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கவே இருக்காது. அதே போல் வெண்டைக்காய் உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நச்சுக்களையும் வெளியேற்றக்கூடியது. வெண்டைக்காயை நீங்கள் சாப்பிட்டாலே போதும், நீண்ட நேரத்துக்கு பசி எடுக்காமல் உங்களோட வயிறு ஃபுல்ஃபில் ஆன ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடியது. அப்புறம் வெண்டைக்காயை நீங்கள் வாரத்தில் ஒரு முறை இல்லைன்னா இரண்டு முறை சேர்த்துட்டு வந்தாலே போதும், புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை சிக்ஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும் கட்டுப்படுத்தலாங்க. குறிப்பாக மார்பக புற்றுநோய் இன்னைக்கு நிறைய பெண்களை பயமுறுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த பெண்கள் வந்து தவறாம வெண்டைக்காயை சாப்பிட்டாலே போதும், அவங்களுக்கு மார்பக புற்றுநோய் நிச்சயமா வராது. அது மட்டும் இல்லை, எந்த வகையான புற்றுநோயும் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தவறாம வெண்டைக்காயை உணவுல சேர்த்துட்டு வாங்க. அடுத்து வெண்டைக்காயில இருக்கக்கூடிய அதிக அளவிலான நார்ச்சத்து ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகச்சிறந்த வரப்பிரசாதமா இருக்கக்கூடியது வெண்டைக்காய். வெண்டைக்காய் நீங்க டெய்லியுமே எடுத்துக்கலாங்க. வெண்டைக்காய் சாப்பிடும் பொழுது இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள்ள இருக்கும். அதுக்கப்புறம் வெண்டைக்காயில விட்டமின் ஏ சத்து நிறைஞ்சு இருக்கு. இது வந்து கண் மற்றும் அதோட நரம்புகளுக்கு நன்மை தரக்கூடியது. ஸோ விட்டமின் ஏ நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்டுட்டு வந்தாலே கண் சார்ந்த எந்த விதமான பிரச்சனைகளும் ஆயுசுக்கும் வரவே வராது. அந்த வகையில் வெண்டைக்காயில நிறையவே விட்டமின் ஏ சத்து நிறைஞ்சு இருக்கு. ஸோ விட்டமின் ஏ இருக்கக்கூடிய வெண்டைக்காயை நீங்கள் தவறாமல் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களோட கண்களில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி கண் பார்வை தெளிவு பெறும், கண்ணோட ஆரோக்கியம் அதிகரிக்கும். அப்புறம் வெண்டைக்காயில இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட் ஃப்ரீ ரேடிக்கல்ஸால வரக்கூடிய சேதத்துல இருந்து உங்களோட கல்லீரல் செல்களை பாதுகாக்கும். ஸோ வெண்டைக்காயை நீங்க வாரத்துல ரெண்டு முறை சாப்பிட்டாலே போதும், கல்லீரல் சார்ந்த எந்த விதமான நோய்களும் வராது. கல்லீரல்ல இருக்கக்கூடிய நச்சுக்கள் அசுத்தங்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றி கல்லீரலை சுத்தமாக்கி சிறப்பாக செயல்பட வைக்கும். அப்புறம் உங்களோட உடல்ல கொலஸ்ட்ரால் அளவுக்கு அதிகமாக தேங்கி இருந்துச்சு அப்படின்னா அது நிச்சயமா இதய நோய்களுக்கு வழிவகுக்கும். ஸோ அந்த வகையில வெண்டைக்காயில வந்து நார்ச்சத்து நிறையவே இருக்கு. இந்த நார்ச்சத்து வந்து உங்களோட இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த நாளங்கள்ல படிஞ்சு இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றும். அது மட்டும் இல்லை, திரும்பவும் அந்த நாளங்கள்ல கொலஸ்ட்ரால் படிய விடாம தடுக்கக்கூடிய ஆற்றலும் இதுல நிறைஞ்சு இருக்கு. ஸோ வெண்டைக்காய் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு இதய நோய் சார்ந்த எந்த விதமான கோளாறுகளும் ஆயுசுக்கும் வரவே வராது. அப்புறம் வெண்டைக்காயில நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஃபோலேட் குழந்தையோட வளர்ச்சிக்கு மிக மிக அத்தியாவசியமான ஒரு ஊட்டச்சத்துங்க. ஸோ கர்ப்பிணி பெண்கள் அவங்களோட கர்ப்ப காலத்துல தவறாம வெண்டைக்காயை எடுத்துட்டு வரணும். இது வந்து கர்ப்பிணிகளோட ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணும். இரும்புச்சத்து பற்றாக்குறை, இரத்த சோகை நோய் போன்ற பிரச்சனைகள் வரவிடாம ஹெல்ப் பண்ணக்கூடியது வெண்டைக்காய். அது மட்டும் இல்லைங்க, வெண்டைக்காயில விட்டமின் சி சத்து நிறைஞ்சு இருக்கு. இது வந்து கர்ப்பிணி தாய் மற்றும் அவங்களோட வயிற்றுல வளரக்கூடிய சிசுவோட ஆரோக்கியத்துக்கு மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கர்ப்பிணி பெண்கள் தவறாம வெண்டைக்காயை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அவங்களோட குழந்தைக்கு உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் எலும்புகளோட வளர்ச்சியும் சிறப்பானதா இருக்கும்.
அதே போல் ஆல்ரெடி சொன்னது தாங்க, வெண்டைக்காயில் விட்டமின் சி சத்து நிறைஞ்சு இருக்கிறதால வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே வெண்டைக்காயை சாப்பிடலாம். வெண்டைக்காய் சாப்பிடும் பொழுது உங்களோட ரத்தத்தில் வெள்ளை அணுக்களோட உற்பத்தி அதிகமாகும். வெள்ளை அணுக்களோட உற்பத்தி அதிகமாகும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு வரவே வராது. உங்களோட உடல்ல இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்டர் பண்ண நினைக்கிறீங்கன்னா அதுக்கு எளிமையா வெண்டைக்காய் சாப்பிட்டாலே போதும். வெண்டைக்காய் உங்களோட நோய் எதிர்ப்பு திறனை வலுப்படுத்தி கொடுக்கும். அதே போல மூளை வளர்ச்சியை சிறப்பாக்கக்கூடிய ஆற்றல் வந்து வெண்டைக்காயில நிறைஞ்சு இருக்கு. ஸோ அந்த வகையில வளரக்கூடிய குழந்தைகளுக்கு தவறாம வெண்டைக்காயை பொரியலாவோ குழம்பாவோ வறுவலாவோ செஞ்சு சாப்பிட கொடுக்கும் பொழுது அவங்களோட மூளை வளர்ச்சி அபரிவிதமா இருக்கும். குழந்தைகளோட மூளை சிறப்பா செயல்பட ஆரம்பிக்கும். மூளைக்கு போகக்கூடிய செல்கள் புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பும் ஆகும். ஸோ குழந்தைகளோட புத்தி கூர்மையும் ஞாபக திறனையும் அதிகப்படுத்த விரும்பக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களும் தவறாம வெண்டைக்காயை சாப்பிட கொடுத்தாலே போதும், அவங்களோட மூளை வளர்ச்சி சூப்பரா இருக்கும். அதே போல வெண்டைக்காயை மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி போன்ற கோளாறுகள் இருக்கக்கூடியவங்க தவறாம எடுத்துக்கணும். வெண்டைக்காயில கால்சியம் சத்து நிறைஞ்சு இருக்கிறதால அவங்களோட மூட்டுகளையும் எலும்புகளையும் வலுப்படுத்தி மூட்டு சார்ந்த குறைபாடுகளை வரவிடாது. குறிப்பா ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தடைஸ் போன்ற பிரச்சனை இருக்கக்கூடியவங்க தவறாம வெண்டைக்காயை எடுத்துக்கோங்க. அதே போல அதிகப்படியான உடல் பருமனால கஷ்டப்படக்கூடியவங்க வெண்டைக்காயை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அவங்களோட உடல்ல சேர்ந்திருக்கக்கூடிய பேட் கலோரிஸ் எல்லாமே மெழுகா கரைஞ்சி வெளியேறி உடல் எடையும் சரசரன்னு குறைய ஆரம்பிக்கும். ஸோ வெண்டைக்காயில இருக்கக்கூடிய வளவளப்பு தன்மையை மறந்து அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாலே போதும், நிச்சயமா உங்களோட ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஸோ இப்போ வெண்டைக்காயை எந்தெந்த காய்களோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் எப்போவுமே வெண்டைக்காயவும் பாகற்காயவும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா வெண்டைக்காய் ரொம்ப ஊட்டச்சத்து நிறைஞ்சது, அதே போல் பாகற்காயும் ரொம்ப ஊட்டச்சத்து நிறைஞ்சது. ஸோ நீங்கள் வெண்டைக்காய் குழம்பு செஞ்சு அதுக்கு சைடிஷாக பாகற்காய் பொரியல் செய்யவே கூடாது. அதே போல் பாகற்காய் குழம்பு செஞ்சுட்டு அதுக்கு சைடிஷாக வெண்டைக்காய் பொரியலோ வறுவலோ செஞ்சு சாப்பிடவே கூடாது. இந்த காம்பினேஷன் மிக மிக மோசமானது. ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் ஒரே டைமில் சாப்பிடும் பொழுது உங்களோட குடல் மற்றும் பெருங்குடல் வயிறு சார்ந்த உறுப்புகள் குழம்பி போயிடும். அதனால ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். குறிப்பா வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு போன்ற நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய பக்க விளைவுகள் உங்களுக்கு வர அதிகமாகவே வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்பவுமே வெண்டைக்காயவும் பாகற்காயவும் ஒரே டைம்ல சாப்பிடாதீங்க, அதை மறந்துடுங்க. அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா, நீங்க வெண்டைக்காய் சாப்பிடக்கூடிய அந்த நேரத்துல முள்ளங்கிய சேர்த்து எடுத்துக்க கூடாது. இந்த ரெண்டையும் ஒன்னா சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வாயு கோளாறு வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களோட உடம்புல வெண்மேகம்னு சொல்லக்கூடிய தோல் சம்பந்தப்பட்ட நோய் வரும். வெண்மேகம் அப்படிங்கிறது வேற எதுவுமே இல்லைங்க, உங்களோட சருமத்துல வெள்ளை வெள்ளையா மேகம் மாதிரி அங்கங்க படர்ந்திருக்கும். ஸோ அதுதான் வெண்மேகம். இது ஒரு சிலருக்கு ஒரு மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரம் மட்டுமே உடம்புல இருந்து அதுக்கப்புறம் மறைஞ்சு போயிடும். ஒரு சிலருக்கு மறையவே மறையாது, அப்படியே உடம்புல தழும்பா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பக்க விளைவுகள் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வெண்டைக்காய் கூட முள்ளங்கியவும் பாகற்காயவும் எப்பவுமே சேர்த்து சாப்பிடாதீங்க நண்பர்களே. இது நிச்சயமா உங்களுக்கு பக்க விளைவுகளை உண்டு பண்ணும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த வீடியோ பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.